கடந்த 9ஆம் நாள் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேசத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் ஈடுபட்டிருந்த போது குறித்த செயற்பாட்டிற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இடையூறு விளைவித்திருந்தனர். இதன் பின்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட மூவருக்கு எதிராக மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தொடுக்கப்பட்ட வழக்கு விசாரணை கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றில் இன்று நடைபெற்றது. இதன்போது குறித்த வழக்கின் சந்தேக நபர்கள் சார்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் முன்னிலையாகி வாதங்களை முன்வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்களும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணை தொடர்பாக சட்டத்தரணி சுகாஸை தொடர்பு கொண்டபோது,
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிப்பு செய்ய வேண்டும் என்று கோரி கிளிநொச்சியில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்துக் கொண்டிருந்த கட்சியினுடைய செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் ஏனைய 2 உறுப்பினர்களை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்திலே இன்றைய தினம் முற்படுத்தி இருந்தார்கள். அவர்கள் சார்பில் நாங்கள் ஆஜராகி தேர்தலை புறக்கணிப்பு செய்யுமாறு கோருவதோ அல்லது மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதோ சட்டவிரோதம் அல்ல என்றும் அது ஒவ்வொரு மனிதனதும் ஜனநாயக உரிமை என்றும் வாதிட்டிருந்தோம். அதாவது தேர்தலை புறக்கணிப்பு செய்யுமாறு கோருவது சட்டவிரோதமாகாது, வாக்களிப்பதும் எங்களுடைய உரிமை, புறக்கணிப்பதும் எங்களுடைய உரிமை என்று எங்களுடைய வாதாட்டங்களை முன்வைத்திருந்தோம். எமது வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் சந்தேக நபர்களை பிணையிலே விடுவித்திருக்கிறது. இது பல்வேறுபட்ட பொய்ச் செய்திகளை பரப்பி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய புறக்கணிப்பு கோரிக்கையை மழுங்கடிக்க நினைப்பவர்களுக்கு ஒரு சாட்டை அடியாக அமைந்திருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் எமது நிலைப்பாட்டிலே தெளிவாக இருக்கின்றோம். எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்ப்பதாக நம்பத்தகுந்த வகையில் எத்தகைய உத்தரவாதங்களையும் தராத காரணத்தினால் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கப் போகின்றோம். ஒட்டுமொத்த வடகிழக்கு தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் கூட இணைந்து இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பு செய்வது இரு இனங்களினதும் எதிர்காலத்திற்கு ஒரு ஆரோக்கியமான விடயமாக அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டு இந்த தேர்தலை புறக்கணித்து எமது தேசத்தின் விடுதலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றோம்.